அப்படியே இருக்கு.
இப்போ தேனி மட்டும்தான் கடந்த தேர்தலில் திமுக கூட்டணி தோல்வி அடைந்த இடம்.
ஆமாம்.
அந்த இடத்துல ரவீந்திரநாத் நாடாளுமன்ற உறுப்பினர். ஆனா அவருடைய செயல்பாடுகள் போதுமானதா இருந்ததாங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இப்போ அதுக்கான ஒரு பேக்கேஜும் உங்களுக்கு சேர்ந்து வருமா? அப்ப
இல்லை, இந்த பகுதி மக்கள், நான் 99ல் எம்பியாக வந்து 2000ல் தொகுதி முழுவதும் எல்லா ஊர்களுக்கும் போவேன். ஏன்னா நம்ம கட்சிக்காரங்க வீட்டு கல்யாணம், வேறு நிகழ்ச்சிகள், அது மாதிரி தொகுதியில் அரசு நிகழ்ச்சிகள், இது மாதிரி இங்கே சுற்றிக்கிட்டே இருப்பேன். அப்போவே சொல்லுவாங்க, 80லேருந்து 82 வரைக்கும் 2 ஆண்டுகள் எம்பியாக இருந்தார் திரு கம்பம் நடராஜன். அவர் மறைஞ்சிட்டார். அவரோட என்னை கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க, அவர் கம்பம் நடராஜன் மாதிரி இவர் எல்லாரையும் சந்திக்கிறாருப்பா, அவைலபிளாக இருக்கார், எல்லா இடங்களுக்கும் வர்றாரு, கட்சி பாகுபாடு இல்லாமல் வர்றாருன்னு சொல்கிறப்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். 80ல் இருந்தார், நான் 2000ல் இருக்கேன். அந்த மக்கள் எதையும் நினைவில் வச்சுக்குவாங்க. இப்போ நான் கூட அன்னைக்கு சேடப்பட்டி தொகுதி, பழைய சேடப்பட்டி தொகுதி, இப்போ உசிலம்பட்டியில் அந்த சேடப்பட்டி யூனியன் சேர்ந்துருக்கு. அங்கே எழுமலையிலேருந்து சாப்டூர் போகிற வழியில் எனக்கு உள்ள ஊர்களில் எங்கள் தஞ்சாவூரில் எப்படி தெரியுமோ அதை விட அதிகமாக தெரியும். நாங்கள் ஒரு 16 வருஷம் அங்கேயே இருந்ததுனால டி கிருஷ்ணாபுரம்னு ஒரு ஊர், அந்த ஊருக்கு போனப்போ ஊரே எல்லாம் சேர்ந்துருந்தாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட போய் 16 வருஷம் கழிச்சு உங்களை பார்க்க வர்றேன் அப்படின்னு சொன்னப்போ அவங்க என்கிட்ட ஒரு மனு கொடுத்துருந்தாங்க. அதில் முதல் இதை நீங்கள் எம்பியாக இருந்தப்போ இங்கே அந்த கோயிலுக்கு, அம்மன் கோயிலுக்கு போகிற சாலையை போட்டு கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் யாரும் அதை பராமரிக்கலை. இப்போ மீண்டும் நீங்களே எங்களுக்கு வந்திருக்கீங்க, நீங்களே எம்பியாகி செஞ்சு கொடுங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ 16 17 வருஷம் வந்து அதை பராமரிக்காமல் இருந்திருக்கேன்.
இடையில அது எதுவும் நடக்கல.
அதாவது நான் யாரையும் குறை சொல்லணும்னு சொல்லலை.
சார்
எனக்கு அப்புறம் 10 ஆண்டுகள் காங்கிரஸ் எம்பி இருந்தார். அப்புறம் 5 ஆண்டுகள் ஏடிஎம்கே, இல்லை அவருக்கு முன்னாடி பார்த்திபன் இருந்தார், இப்போ ரவீந்திரநாத் இருந்தார்.
ரவீந்திரநாத் இருந்தார். அதுக்கு முன்னாடியும் பார்த்திபன் இருந்தார். ஆமா ஆமா
நான் செய்ததோட, நான் இங்கே இருந்து அவங்களோட பழகியதோட, என்னுடைய செயல்பாடோட அவங்க கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப அவங்களுக்கு அது வந்து குறைவாக தெரிஞ்சதுனால நான் ஒவ்வொரு வில்லேஜையும் போவேன், எல்லார்ட்டையும் மனுக்கள் வாங்குவேன். இன்னொன்று கட்சி பாகுபாடுன்றியும் நான் செயல்பட்டிருக்கேன் இங்கே இருக்கிறப்ப. ஏன்னா நம்ம இந்த
சார், அரசியல்.